இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். தலைப்பு பகுதிக்குள்ளே தினம்தோறும் நல்ல பல விடயங்களை பேசி கொண்டிருக்கிறோம். அதே போல்தான் இன்றைய தினத்திலும் தலைப்பு பகுதியிலே எதை பேச போகிறோம் என்றால், இன்றைக்கு இலங்கையிலே இப்பொழுது பேசுபொருளாக இருக்கக்கூடிய விடயம்தான் இன்றைய தின நாளினுடைய தினமாக இருக்கிறது. அதுதான் உலக லஞ்ச ஊழல் ஒழிப்பு தினமாக இருக்கிறது. ஏனென்றால் இலங்கையில் இன்றைக்கு பலர் பிடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த லஞ்சம் வாங்கி ஊழல் செய்தார்கள் மாற்றத்திற்கான இடதுசாரி கொள்கை அரசாங்கத்திடம் இந்த செயல்களை செய்து இன்றைக்கு பலர் மாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பலர் நாட்டை விட்டு தப்பியோடி கொண்டிருக்கிறார்கள். பலருடைய திருகுதாளங்கள் வெளிவந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு தினத்தில் இன்றைக்கு லஞ்ச ஊழல் ஒழிப்பு பற்றி தான் நாங்களும் பேசப்போகிறோம். ஏனென்றால் இவ்வளவு காலமும் இந்த பகுதிகளிலே மலிந்து விடப்பட்ட செயற்பாடாக இந்த லஞ்ச ஊழல் இருந்தது. சாதாரணமாக பேருந்துகளிலே ஐந்து ரூபாய் மிச்சம் தராத பேருந்து நடத்துனர் தொடக்கம் வீதிகளிலே பயணிக்கும் பொழுது காசு வாங்கிவிட்டு எங்களுடைய தண்டனைகளை தவறுகளை இல்லாமல் செய்வதற்காக எங்களுடைய லஞ்சம் வாங்கக்கூடிய அந்த போக்குவரத்து கண்காணிப்பாளர்கள் வரை எல்லாரிடத்திலுமே லஞ்சம் இருந்தது. அது தனியே ஒரு பிறப்பு இறப்பு சான்றிதழ் எடுப்பது என்றாலும் எங்கு செல்வது என்றாலும் தனியார் துறையோ இந்த துறையோ லஞ்சம் என்பது இலங்கை என்ற நாட்டிலே மலிந்து விடப்பட்டதாக இருக்கிறது. அது பேருந்துகளிலே அஞ்சு ரூபாய் தொடக்கி பல இடங்களிலே ஐந்து கோடி வரைக்கும் அந்த லஞ்சம் சென்று கொண்டே இருக்கிறது. பலர் லஞ்சங்கள் கொடுத்து கட்டிடங்கள் கட்டி இருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு வெள்ளம் வந்த பிறகு வாய்க்கால்களை மூடி கட்டிய கட்டிடங்கள் என்று இன்றைக்கு பலது வெளியிலே வந்து கொண்டிருக்கிறது. இந்த லஞ்சம் வாங்கியவர்களெல்லாம் பலர் நாட்டை விட்டு தப்பி ஓடுகிறார்கள். பலர் திடீர் ஓய்வுகளை அறிவிக்கிறார்கள். பலர் தங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்கிறார்கள். சிலர் தங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டு விட்டதாகவும் கூறி தப்பித்துக் கொள்ள இருக்கிறார்கள். எனவே இலங்கை நாட்டிலே இன்றைக்கு மாற்றத்துக்கு பிறகு இந்த லஞ்ச ஊழலுக்கு எதிரான ஒரு கொள்கை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்களும் தங்களை தாங்களே வெளிப்படைய செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு இந்த லஞ்ச ஊழல் பற்றி தான் கதைக்க போகிறோம். ஆரம்பத்திலே பல்கலைக்கழக மாணவியாக இருக்கக்கூடிய கார்த்திகாயனிடமிருந்து ஆரம்பிப்போம். சொல்லுங்கள் கார்த்திகா, இந்த லஞ்ச ஊழல் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக இந்த லஞ்சல் லஞ்ச ஊழல் ஒழிப்பு தினம், சர்வதேச லஞ்ச ஊழல் ஒழிப்பு தினம் அப்படின்றது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அங்கீகரிக்கப்படுது. நாடளாவிய உலகளாவிய ரீதியிலே இந்த லஞ்சங்களுக்கு எதிராக ஒன்றிணைய வேண்டும் அப்படி என்ற ஒரு தொனிப்பொருள்ல. இப்ப நாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது எட்டு காலப்பகுதியிலேயே இது நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தாலுமே இன்றைக்கு இத்தனை வருடங்கள் கடந்துமே இது இடைப்பட்ட காலப்பகுதியில் லஞ்சம் என்பது தலை தூக்கி ஆடக்கூடிய ஒரு காலப்பகுதிகளாகத்தான் இருந்திருக்கிறது. இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் ஆஹ் ரொம்ப மைனூடான இருக்கக்கூடிய லஞ்சங்களை கூட கண்டறிந்து சாதாரணமா ஒரு பேருந்து நடத்துனர்கள் மேற்கொள்ளக்கூடிய விடயங்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு பிறப்பு சான்றிதழ்கள், எங்களுடைய தொகுப்பாளர் கூறியது போன்று பிறப்பு சான்றிதழ்கள் இறப்பு சான்றிதழ்கள் எடுக்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய விடயங்களில் இருக்கக்கூடிய லஞ்சங்களாக இருக்கட்டும், அதுகளை கூட கண்டறிந்து பல நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். ஆனால் நாங்கள் இதையெல்லாம் எப்படி கூற வேண்டும் என்று சொன்னால், முழுசா நிறைஞ்சதுக்கு பிறகு முக்காடு எதற்கு என்று.
எங்களுடைய நாட்டில் இந்த அரசியல்வாதிகள் செய்த லஞ்சங்களாலும் ஊழல்களாலும் பல பிரச்சனைகள் ஏற்பட்டு எங்களுடைய நாடு ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ் என்ற விடயங்களுக்கு சென்று மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டங்களை மேற்கொண்டு பல விடயங்கள் எல்லாம் பல சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அது எல்லாம் நாங்கள் எப்படி சொல்ல வேண்டும் என்றால் அதெல்லாம் சம்பவம் அல்ல, சரித்திரம் என்று வடிவேல் கூறியது போன்றுதான் சொல்லணும். அப்ப லஞ்சம் அப்படி என்கிற பொழுது தனி ஒரு அரசியல்வாதிகளோ அல்லது பெரிய அதிகாரங்களில் இருப்பவர்களோ அல்லது பெரு முதலாளித்துவ நிறுவனங்களின் உயர்மட்ட பதவிகளில் இருப்பவர்களோ இலகுவாக அந்த நிறுவனங்களின் லாபங்களாக இருக்கட்டும் அல்லது ஆஹ் அரசாங்கம் என்று பார்க்கின்ற பொழுது மக்களினுடைய வரிப்பணங்களாக இருக்கட்டும், அரசாங்க பொது செலவுகளுக்காக மேற்கொள்ளப்படுகின்ற பணங்களை எல்லாம் சூறையாடி கொண்டு செல்லக்கூடிய தங்களுடைய சுய லாபங்களுக்காக சூறையாடி கொண்டு செல்லக்கூடிய இந்த தன்மைகளை நாங்கள் இனங்காணக்கூடியதாக இருக்கும். அதுவும் இதற்கு முற்பட்ட கால பகுதிகளில் இருந்த சில குடும்ப அரசியலை சார்ந்தவர்கள் எல்லாம் இலங்கையின் அரச சொத்துக்களில் ஏகபோக வாழ்க்கையை வாழ்ந்து இன்று எங்கு வாழ்கின்றார்கள் என்று கூட தெரியாத அளவிற்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது நாடு பல யுத் யுத்தங்களை கடந்து ஒரு மறுசீரமைக்கப்பட்ட பொருளாதாரமாக இருக்கட்டும் அல்லது மறுசீரமைக்கப்பட்ட வாழ்வு என்ற ஒரு நோக்கில் பயணிக்கின்ற பொழுது குறித்த அரசாங்கம் ஆஹ் சில இனக்குழுக்களால் வந்து தலைவர்கள் என்று போற்றப்பட்டு கொண்டிருந்த வேளையில் ஆஹ் ஒட்டுமொத்தமாக இலங்கை அரசின் சொத்தில் பல பகுதிகளை தங்களுடைய சுய லாபங்களுக்காகவும் தங்களுடைய குடும்ப நலனுக்காகவும் சூறையாடி கொண்டு போன வரலாறுகள் எல்லாம் எங்கள் நாட்டில் இருக்கின்றது. நாங்கள் வரலாற்று புத்தகங்களில் படித்துக் கொண்டிருப்பதெல்லாம் எங்கள் நாட்டின் உண்மையான வரலாறுகளாக இருக்குமோ இல்லையோ தெரியவில்லை. ஆனால் இந்த இடைப்பட்ட காலப்பகுதியில் இருந்திருக்கக்கூடிய வரலாறுகளையும் இனிவரும் எதிர்காலம் படிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. இப்படி பார்க்கிற பொழுது தங்களுடைய தனி கட்சி போர் தேர்தல் தேர்தல் நடவடிக்கைகளுக்காகவெல்லாம் அரச பேருந்துகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அரச ஆஹ் செலவுகள் என்ற பெயரில் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களுக்காக பல பல அடிப்படையில் இந்த பணங்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று எங்களுடைய வரலாறுகள் சொல்கின்றது. நாங்களாக கற்பனை கட்டவில்லை, எங்கள் நாட்டின் வரலாறுகள் சொல்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது வினை விதைத்தவன் வினையைத்தான் அறுத்தாக வேண்டும் என்பது போன்று குறித்த அரசியல் அமைப்பு கட்சிகளாக இருக்கட்டும், குறித்த நடவடிக்கைகளில் மேற்கொண்ட அந்த அரசியல்வாதிகள் கடந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், முன்னாள் கௌரவ ஜனாதிபதிகளாக இருக்கட்டும், இப்படி பலர் வந்து அண்மையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய எக்கனாமிக் கிரைசிஸின் போது பொதுமக்களால் இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவங்களை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இவையெல்லாம் தீர்வாகுமா என்று கேட்டால் அடிப்படையில் பல அரச ஊழியர்களாக இருக்கட்டும், இன்று இன்று பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய ஒரு வைத்தியர் வைத்தியர் ஐம்பது மில்லியன் ரூபாய் பண மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொன்னால் படித்தவர்கள் நல்ல பதவிகளில் இருப்பவர்கள் எல்லாம் ஊழல் லஞ்சத்திற்கு எதிரானவர்கள் என்று கூற முடியாது. அவர்கள்தான் தங்களுடைய படித்த அறிவை மேலும் இந்த லஞ்ச ஊழல்களில் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு இன்றைய வலம்புரி பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தியை கூட நாங்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம்.
சாதாரணமாக நடுத்தர குடும்பம், ஏழை மக்கள் எல்லாமே நாங்கள் இந்த வட் வரி அப்படி என்று சொல்லக்கூடிய பெறுமதி சேர் வரி, பொருட்களுக்கு பெறுமதி சேர்க்கக்கூடிய வரி, வேல்யூ ஆடட் டேக்ஸ் என்று சொல்லக்கூடிய விஷயம் இன்னைக்கு எங்களுடைய நாட்டில் அதிகரித்திருக்கிறது. ஒரு அரசியல் அமைப்பு, ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய சுய விளம்பரத்திற்காக வட் வரியை குறைத்திருக்கின்ற சம்பவம் எங்களுடைய நாட்டில் மட்டும்தான் இடம்பெறும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அப்படி குறைத்த வட் வரி இன்று டபுள் ஆகி பொதுமக்களுடைய தலையில் வந்து விழுந்திருக்கக்கூடிய சோககரமான செய்திகள் எல்லாமே இடம்பெற்றிருக்கின்றது. அப்படி இருக்கிற பொழுது இன்று சாதாரணமாக குறித்த பொருட்களை தவிர்த்து வட் என்பது பொதுவாகவே அதிகரித்திருக்கிறது. இந்த வட் யார் மீது, யாருடைய தலையில் விழும் என்று சொன்னால் கன்சியூமர் அப்படின்னு சொல்லக்கூடிய இறுதி நுகர்வோர்கள் தான் அதிகமாக வட் வரியை சுமக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். பகுதி அளவில் அவர்களுடைய தலையில் விழக்கூடிய இந்த வட் இந்த நாடளாவிய ரீதியிலே அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரித்திருக்கிறதுக்கான காரணமாகவும் இந்த வட் வரி காணப்படுகிறது. இதோடு ஒட்டுமொத்தமாக மின்சார கட்டணங்களாக இருக்கட்டும், பல தனியார் மயமாக்கலாக இருக்கட்டும், அரச சேவைகளுக்கு இனி ஊழியர்கள் தேவையில்லை, இருக்கின்ற ஊழியர்களை நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்று பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருந்தாலும் இனி அரச ஊழியர்களுக்கான விண்ணப்பங்களோ அல்ல அரச பதவிகளுக்கான விண்ணப்பங்களோ ஒப்பீட்டளவில் முன்னரை விட குறைந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைக்கெல்லாம் வித்தாகி இருப்பது எது என்று சொன்னால் இந்த அரச அதிகாரிகளும் அரசாங்கங்களில் பதவி வகிப்பவர்களும் அரசியல்வாதிகளும் மேற்கொண்டிருக்கக்கூடிய லஞ்சங்களும் ஊழல்களும் தான் காரணம் என்பதை பொதுமக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். பாரம்பரியமாக ஒரு கட்சி இருக்கின்றது என்பதற்காகவும் புதிதாக கதாநாயகர்கள் உருவாகிவிட்டார்கள் என்பதற்காகவும் அவர்களை கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. உண்மையில் எங்களுடைய நாட்டில் அரசியல் சார்ந்தும் ஊழல் சார்ந்தும் என்ன இடம் பெற்றிருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு இருக்கின்றது. இன்று இருநூறு ரூபாய் விற்கக்கூடிய அரிசி விலை நாளை அரசியல்வாதிகள் மேற்கொள்ளக்கூடிய ஊழல்களாலும் லஞ்சங்களாலும் அதன் பெருவிளைவாக நானூறு ரூபாவாக கூட மாறலாம். இப்படி இருக்கின்ற பொழுது பெரும் பொறுப்பு எங்கள் கைகளில் இருக்கின்றது. இந்த அரசியல்வாதிகளுடைய ஊழல்களையும் லஞ்சங்களையும் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கே வாக்களித்து ஊக்குவிப்பவர்களாகவும் நாங்கள் தான் இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பாராளுமன்றம் என்பது ஒரு பேச்சு போட்டி செய்வது பேச்சு போட்டிக்கான ஒரு இடம் கிடையாது. வெறும் சாதாரண பாடசாலை மாணவர்களுக்கிடையிலும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கிடையிலும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு விவாத போட்டிக்கான களமும் கிடையாது. உண்மையில் வினைதிறனான விடயங்களை அங்கு பேச வேண்டும். தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களுடைய பிரச்சனைகளை பேசி லஞ்ச ஊழல்களுக்கு எதிராக பாரிய வினைதிறனான முயற்சிகளை எடுத்தாலே எங்கள் நாட்டில் பாதி பிரச்சனை தீர்ந்துவிடும் என்பது எங்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது, இல்லையா ஹரிகரன்?
நிச்சயமாக இப்படி இருக்கும் பொழுது இந்த லஞ்ச ஊழல் எங்கே எல்லாம் ஆரம்பிக்கிறது? ஆரம்பத்தில் வந்து இந்த அரசியல்ல தான் முதலாவது இந்த லஞ்ச ஊழல் ஆரம்பிக்கிறது. அரசியலை இன்றைக்கு மிகப்பெரிய தொழிலாக பார்த்து கொண்டிருக்கிறது. என்னன்னா, சாதாரணமாக ஒரு வெள்ளை வேட்டியோட அரசியலை ஆரம்பிக்கக்கூடியவர்கள் ஒரு கொஞ்ச காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய கட்டிடங்கள், கார்கள் வாங்கி, பங்களாக்கள் வாங்கி, அவர்களுடைய பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு பட்ட கல்விகளுக்கெல்லாம் அனுப்பி மிகப்பெரிய தொழிலதிபர்களாகி மாறிவிடுகிறார்கள் என்றால் ஒரு அரசியல்வாதிக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் என்பது இவ்வளவத்தை தருமா என்பது கூட ஒரு கேள்வியாக இருக்கும் பொழுது எல்லாம் எங்கேருந்து வருதுன்னா நாங்கள் கொடுக்குற காசுகள்லாம் லஞ்சமாக ஒரு தொழிலுக்கு இவ்வளவு இவ்வளவு என்று வாங்கி அரசியல்வாதிகள்லாம் இந்த லஞ்சத்தினுடைய அடிப்படையாளர்களாக இருக்கிறார்கள். அதற்கு பிறகு இன்றைக்கு அண்மை காலங்களிலே பெரிய துறையாக ஒரு மாஃபியா துறையாக பார்ப்பது இந்த மருத்துவத்துறையை. தனியார் வைத்தியசாலைகளுடைய உழைப்பை அதிகரிப்பதற்காக தனியார் வைத்தியசாலைகளில் ஒரு முகமும் அரச வைத்தியசாலைகள் ஒரு முகமும் என வைத்தியர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் காட்டிய அந்த முகம் பல புது முகங்களை இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்பிவிட்டிருக்கிறது என்பதை கூட நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த மருத்துவத்துறையில் காணப்படும் பிரச்சனைகளை வெளியிலே கொண்டு வருவது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது என்றால் அவ்வளவு பிரச்சனைகள் இங்கே காணப்படுகிறது. என்றால் மக்கள் தங்களை தாங்களை பாதுகாக்க வேண்டும், தங்கள் உயிர்களை பாதுகாக்க வேண்டும்.
இல்ல, பொது பொதுவாகவே மருத்துவர் அப்படின்னு சொல்லிக்குள்ள பொதுமக்களுக்கு ஒரு அள அளவு கடந்த ஒரு நம்பிக்கை இருக்கும்.
அளவு கடந்த நம்பிக்கை மருத்துவர் மீதும் சட்டத்திரணி மீதும் இருக்கும், நீதியின் பக்கமும் இருக்கும்.
அவர்கள் சொல்வது உம்
அப்படி இருக்கும்போது என்னத்தை கேட்டாலும் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக மக்கள் கொடுப்பார்கள் எவ்வளவு காசு என்றாலும். ஆகவே பலர் இன்றைக்கு அரச வைத்தியசாலைகளில் இருந்து கொண்டே தனியார் வைத்தியசாலைக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. அங்கே போங்க, இங்கே போங்க, அப்படி வாங்க, இங்கே வாங்க, அதை செய்யாங்க, இதை செய்யாங்க. அப்ப மருத்துவத்துறை என்பது இன்றைக்கு லஞ்ச ஊழல் நிறைந்த துறையாக மாறிவிட்டது. அது தனியாக மருத்துவத்துறையோடு இருக்கிறார்கள். இன்றைக்கு பாடசாலைகளுக்குள் வந்து விட்டது. பாடசாலை அனுமதிகளில் பாடசாலை அனுமதிகளில் வந்து இன்றைக்கு லஞ்சம் வாங்கிவிட்டு அனுமதி கொடுப்பது என்று அது ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் ஒரு பக்கம் தனியார் பல்கலைக்கழகங்கள் என்று கட்டிடங்கள் கட்டுவதற்கான இட அனுமதி என்று அங்கால் ஒரு பக்கம், அதை தாண்டி வக்கீல் லோயர்ஸ் மேர் இன்றைக்கு காசு வாங்கிவிட்டு தவறான இதுகளில் பிணி எடுத்து கொடுக்க என்று அது அங்கால் ஒரு பக்கம் என்று இன்றைக்கு எல்லா இடமும் லஞ்சம் சென்றிருக்கிறது. அது இந்தியா படங்களிலே இலங்கையிலும் நடந்திருக்கிறது. நாங்கள் தினம்தோறும் ஒவ்வொரு இடங்களிலே பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை. அதை தாண்டி
இப்படியே போனால் ஒரு கட்டத்தில் இலங்கையை பொறுத்தவரையில் கல்வியும் மருத்துவமும் இலவசம் அப்படி என்ற ஒரு விடயம்தான் இருக்கின்றது. பாமர மக்கள் என்று விவசாயம் தோட்டம் செய்பவர்களாக இருக்கட்டும், அல்லது இதுவரை பட்டதாரிகளை உருவாகாத குடும்பங்களில் இருந்து வரக்கூடிய பிள்ளைகளில் அந்த குடும்பங்களில் கூட பட்டதாரிகள் உருவாகுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த இலவச கல்விதான் பெற்று தந்தது. அத்தோடு மருத்துவமும் அனைவருக்கும் இலவசமானது என்ற சூழ்நிலையில் இந்த அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய வைத்தியர்கள் செய்யக்கூடிய மோசடிகளும் அவர்கள் மீது நம்பிக்கையற்ற தன்மையை உருவாக்கக்கூடிய அண்மையில் சில காலங்களாக இடம்பெற்று வரக்கூடிய இந்த செயற்பாடுகள் எல்லாம் எதை ஊக்குவிக்க போகுது என்று சொன்னால் பிரைவேடைசேஷன், அதாவது தனியார் மயமாக்கல் என்று மீளவும் மக்கள் எவ்வளவு பணத்தையும் கொட்டி குவித்து கடன் வாங்கியாவது தனியார் மருத்துவமனைக்கும் தனியார் கல்வி நிலையங்களுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளை அதிகரிக்கின்றது.
தனியார் கல்வி நிறுவனங்கள், தனியார் பல்கலைக்கழகங்கள் தரமானவர்களை சமூகத்துக்கு கொடுக்க போகிறோம் என்றால் அது கேள்வியாக தான் இருக்கிறது. இன்றைக்கு இலங்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை தனியார் வெளிநாடுகளிலே தனியார் தனியாரிலே பணம் கொட்டி மருத்துவம் படித்து விட்டு வரக்கூடியவர்களால் இங்கே எவ்வளவு பிரச்சனை, போலி மருத்துவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்ற கூட அறிக்கை கூட வந்தது. எனவே இவ்வளவு காலம் ஒழுங்கான மருத்துவர்களை வைத்துக் கொண்டே மருத்துவத்துறையிலே இவ்வளவு லஞ்சம் இவ்வளவு மாஃபியாக்களும் இருக்கும்பொழுது இனி அறவுரை படிப்போடு ஓஎல்ஏ ஏஎல்ல பயோர பயில் விட்டு போயிட்டு போனால் ஒரு ஆறு வருஷத்துல ரஷ்யாவில இருந்து டாக்டர் வருது. அப்ப அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இன்றைய மருத்துவத்துறையில் இவ்வளவு புறவுகளை ஏற்படுத்த போகிறது என்பது கூட பெரிய கேள்வியாக இருக்கு. இதை தாண்டி குற்றம் செய்பவனை விட குற்றம் செய்ய தூண்டுபவன் என்பது போல இந்த லஞ்சம் கொடுக்க விரும்பும் மக்கள் அந்த இடத்திலே தாங்கள் அந்த பிழையிலே இருந்து தப்ப வேண்டும், அந்த இடத்திலே தங்களுக்கு அது கிடைக்க வேண்டும், அதிலிருந்து நாங்கள் மீண்டு வர வேண்டும் என்று நாங்கள் அந்த இடத்திலிருந்து தப்ப வேண்டும் என்பதால் லஞ்சங்களை கொடுக்கிறோம். சாதாரணமாக டிராபிக் மோ பிடிபட்டுட்டோம்னா உடனே நாங்கள் என்ன செய்யறோம்னா உடனே எங்கட பர்ஸை அவங்களுக்கு கேட்கும் போதே பர்ஸை நாங்கள் எடுத்து காட்டுறோம், போல காசு கிடக்குது. அப்ப குற்றம் செய்பவர்களாகவும் நாங்கள் தான் இருக்கிறோம், அவர்களை குற்றம் செய்ய தூண்டுபவர்களாகவும் நாங்கள் தான் இருக்கிறோம். எனவே நாங்கள் எங்களை மாற்றாத வரைக்கும் இந்த லஞ்ச ஊழல் என்பது ஒரு இடத்திலுமே ஒளிந்து போகாது. நாங்கள் பணம் படைத்தவர்கள் கொடுத்து செய்து விடுவோம், ஆனால் பணம் இல்லாதவர்களிடமும் லஞ்சம் பெற்றவர்கள் அதை தான் எதிர்பார்ப்பார்கள். எனவே இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கும். ஆனால் இந்த ஆட்சியிலே அதையெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன் பலர் நிறுத்தப்படுவார்கள் என்ற நம்பிக்கை கூட எங்களுக்கு இருக்கு. எனவே பொதுமக்கள் நீங்களும் லஞ்சம் கொடுக்கக்கூடாது, லஞ்சம் கேட்பவர்களையும் சட்டத்தின் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துங்க. அரசாங்கம் சம்பளம் கொடுக்கிறது, பணி பணியிலே சலுகைகள் கொடுக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது லஞ்சத்தை பற்றி அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்ற கேள்வி கூட இருந்து கொண்டே தான் இருக்கு. இதை தாண்டி எங்களுடைய இந்த மண்ணிலே போராட்டங்கள் நடைபெற்ற காலத்திலே எங்களுடைய போராட்டங்களை காட்டி வெளிநாட்டுகளிலே பல பலர் பணம் சேகரித்திருக்கிறார்கள். அதை பல பேர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள், பல பேர் அதை ஆட்டையை போட்டு கொண்டு போய் இன்றைக்கு பல தொழிலதிபர்கள் ஆகி இருக்கிறார்கள். இன்றைக்கும் அது நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் எங்களுடைய அரசியல் தமிழ் தேசிய அரசியலை போற்றி பாதுகாக்கிறோம் என்று இன்றைக்கும் வெளிநாடுகளிலே பணம் சேகரித்து பலர் அதை இங்கே இருக்கக்கூடிய பலருக்கு வழங்கி அவர்கள் அதை தவறான முறையிலே பயன்படுத்தி அல்லது அங்கு பணம் சேர்த்தவர்கள் அதை தாங்களே சு சுகபோகமாக வாழ்ந்து பல பிரச்சனைகள் ஈழத்தமிழர்களை வைத்து புலம்பெயர் தேசங்களிலே மிகப்பெரிய ஒரு லஞ்ச ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அதிலுமே விழிப்பாக இருந்து கொள்ளுங்கள். தேவையற்ற விடயங்களுக்கு புலம்பெயர் தமிழர்கள் பணத்தை கொடுத்தும் செலவழிக்கார்கள். இங்கே கல்விக்கு தேவையானவர்கள் பலர் இருக்கிறார்கள், மருத்துவ தேவைக்கு பலர் இருக்கிறார்கள், அன்றாட வாழ்க்கை தொழில் தேவை என்று பலர் இந்த யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பெண்கள், பெண்கள் தலைமைத்துவ குடும்பங்கள் இருக்கிறது, அல்லது பாதிக்கப்பட்ட போராளிகள் குடும்பங்கள் இருக்கிறது. எனவே அப்படியானவர்களுக்கு கொடுக்கலாம். தனி அரசியல் கட்சிகளுக்கு நீங்கள் கோடி கோடியாக இறைத்து அவர்கள் கணக்கு காட்டாம அது காட்டாம இது காட்டாம போட்டு அப்படி பெரிய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. எனவே புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் எங்களை வைத்து அரசியல் செய்யாமல் எங்களுக்கு தேவையானவற்றை கொடுப்பது ஒரு சாலச்சிறந்த விடயமாக இருக்கும் என்பதைத்தான் நாங்களும் இந்த இடத்திலே கூற விளைகிறோம். என கார்த்தியாயன்.
ஓ, நிச்சயமாக இப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பாக எங்களுடைய கண்களுக்கு முன்னால் இடம்பெறக்கூடிய விடயங்களை முறைப்பாடு செய்வதற்காக நாங்கள் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான உத்தியோகபூர்வ மின்னஞ்சல் பக்கத்தின் ஊடாகவும் எங்களுடைய முறைப்பாடுகளை மேற்கொள்ளலாம், அல்லது உத்தியோகபூர்வ தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்புகளை மேற்கொள்வதன் மூலமாகவும் ஆஹ் இந்த இது தொடர்பான முறைப்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் நாங்கள் இன்னொரு விடயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பொய்யான முறைப்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ளும் பட்சத்தில் ஒரு தனி அதிகாரியையோ அல்லது அரசியல்வாதியையோ வன்ம நோக்குடனோ அல்லது பழிவாங்கும் நோக்குடனோ நாங்கள் ஒரு பொய்யான தகவல்களை பகிர்ந்து கொள்ளும் பட்சத்தில் குறித்த தகவலை ப பகிரக்கூடிய அந்த நபருக்கு மேக்சிமம் ப பத்து வருடம் ஆவது த சிறை தண்டனை இருக்கின்றது என்பதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்படி இருக்கின்ற பொழுது வங்கிகளிலோ அல்லது அரசு திணைக்களங்களிலோ அரசு சார்ந்த நிறுவனங்களிலோ அல்லது அரசு சார்பற்ற நிறுவனங்களிலோ ஊழல் அல்லது லஞ்சம் தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்கின்றது என்ற பட்சத்தில் நீங்கள் உத்தியோகபூர்வ பக்கங்களின் ஊடாக அந்த முறைப்பாடுகளை மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் எங்களுடைய நாட்டில் இருக்கின்றது. இவை வினைதிறனாக எந்த அளவிற்கு அது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனாலுமே இதற்கான நடவடிக்கைகள் எல்லாம் அவர்களால் மேற்கொள்ளப்பட்டுத்தான் வருகின்றது. உத்தியோகபூர்வமாக பொதுமக்களிடமிருந்து கருத்துக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் உத்தியோகபூர்வ தொலைபேசி இலக்கங்கள் மற்றும் மின்னஞ்சல் பக்கங்களின் என்ப என்பவற்றினூடாக நீங்கள் அவர்களுக்கு இது தொடர்பான தகவல்களை தெரிவிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. ஆனால் டிரான்ஸ்பரன்சி, இந்த கருத்துக்களை தெரிவிப்பவர்கள் யார் என்பது பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட மாட்டாது என்றவாறு தான் இங்கு தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது சாதாரணமாக இன்று பாடசாலைகள் முதல் வைத்தியசாலை வரை அரச நிறுவனங்கள் மட்டுமல்லாது தனியார் நிறுவனங்களில் கூட இந்த அரச மன்னிக்கவும் தனியார் நிறுவனங்களில் கூட இந்த லஞ்சம் ஊழல் என்பது மலிந்து போயிருக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. சாதாரணமாகவே ஒரு பணம் அப்படி என்று வருகின்ற பொழுது பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். இன்று இந்த பணத்தாசை என்பது அதிகாரிகளிடம் அதிகமாக இருக்கின்றது என்பதுதான் உண்மையில் ஒரு பரிதாபமான சூழ்நிலையாக சமகாலத்தில் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் உண்மையில் யாருமே இந்த சமுதாயத்தில் லோயலாக இல்லை அப்படின்னு தான் கூற முடியும். பெரும் முதலாளிகள் எல்லாருமே தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாயின் அடிப்படையில் தான் நாட்டின் சட்டத்திற்கு அமைவாகத்தான் அவர்களுடைய வரி வருமானத்தை செலுத்தி வருமானத்திற்கு அமைவாக வரியை செலுத்துகின்றார்களா என்றாலும் இல்லை, நிச்சயமாக இல்லை. ஒரு பக்கம் அரச ஊழியர்கள் என்று பார்க்கின்ற பொழுது அரச உபகரணங்களாக இருக்கட்டும் அல்ல அரச பணங்களை எல்லாம் தங்களுடைய தேவைக்கு அன்றி பொதுமக்களுக்காகவும் மக்களுக்காகவும் தான் அவர்கள் பயன்படுத்துகின்றார்களா என்றாலும் அதுவும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக ஒரு நூறில் பத்து பேரோ இருபது பேரோ செய்யக்கூடிய பிழைகள் எல்லாமே உண்மையாகவும் நேர்மையாகவும் தங்களுடைய வேலையை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி தரக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. இன்று அரசியல்வாதிகளை பார்த்தோம் என்று சொன்னால் உண்மையாகவும் நேர்மையாகவும் யார் செயற்படுகின்றார்கள் என்று பிரித்து வேறுபடுத்தி இனம் காணக்கூடிய அளவிற்கூட எங்களால் முடியவில்லை. அப்படி ஆஹ் எப்படி இவர்களுக்குள் இப்படியா என்று அறிந்து கொள்ளக்கூடியவாறும் இவர்களும் இப்படித்தான் இருப்பார்கள் என்று நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு போர்வையை போர்த்திவிடக்கூடிய வகையில் தான் அனைவருடைய செயற்பாடுகளுமே இருக்கின்றது. வெறுவாக வெறுமனே பொது பொது ஊடகங்களுக்கோ பத்திரிகைகளுக்கோ அல்லது தொலைக்காட்சிகளுக்கோ நாங்கள் இது பற்றின கரிசனைகளை எடுப்போம், இது பற்றி நாங்கள் செயற்படுவோம், இவ்வாறு நாங்கள் கலந்துரையாடுகின்றோம் என்பவையெல்லாம் எங்கள் சமூகத்தில் எந்த ஒரு மாற்றத்தையும் விளைவிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்க போவது கிடையாது. உண்மையாக யாரொருவர் நடவடிக்கை எடுக்கின்றார்களோ அவர்கள் மீதான ஒரு நம்பிக்கையை தான் உருவாக்குகின்றது பொதுமக்களுக்கு. இப்படி இருக்கின்ற பொழுதுதான் சமகாலத்தில் சமூக வலைத்தளங்களிலூடாக நாங்கள் இப்படி ஒரு விடயங்களை செய்தோம் என்ற ஒரு ஒரு கருத்துக்களை பரப்புபவர்கள் மீது பொதுவாக எங்கள் மக்கள் நம்பிக்கை கொள்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அரசியல்வாதிகள் நீங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை இனம் கண்டு எப்படி அவர்கள் சார்ந்து ஒரு நலனை உருவாக்கக்கூடியவாறு உங்களுடைய நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள போகின்றீர்கள் என்பதன் பால் தான் உங்களுடைய கட்சியின் எதிர்காலமும் இருக்கின்றது, மக்கள் உங்கள் பால் கொள்ளக்கூடிய நம்பிக்கையின் தன்மையும் இருக்கின்றது. யார் ஒருவர் ஒரு லோயாலிட்டி என்பதுதான் அடிப்படையில் அரசியல் கட்சிகளுக்கு இருக்க வேண்டிய ஒரு விடயம். ஆனால் எல்லா கட்சிகளும் லோயாலிட்டியா லோயலா செயற்படுகின்றதா, நேர்மையாக இருக்கின்றதா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. சிலது தங்களுடைய சுய கட்சியின் லாபம் சார்ந்தும், சிலர் தங்களுடைய தனி மனித லாபம் சார்ந்தும் செயற்பட்டு கொண்டிருப்பது என்பது பொதுமக்களுக்கான நலன்கள் மீது கேள்விக்குறி ஏற்படுத்துகின்றது. ஆனால் அண்மையில் நாங்கள் பத்திரிகையின் வாயிலாக பார்க்கக்கூடிய செய்திகள் என்கின்ற பொழுது இப்பொழுது வடமாகாண ஆளுநராக இருக்கக்கூடிய எங்களுடைய வேதநாயகன் ஐயா அவர்கள் எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகள் உண்மையில் ஆரம்ப கட்டத்தில் இருந்த செயற்பாடுகளை காட்டிலும் ஒப்பீட்டளவில் இவருடைய நடவடிக்கைகள் வினைதிறனாகவும் இருக்கின்றது. பொதுமக்களால் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படையான விடயங்களை அவர் முன்னெடுத்து வருவது என்பது எங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய, அவர் பால் ஒரு நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய வகையில் அவருடைய செயற்பாடுகள் இருக்கின்றது. அது பாராட்டத்தக்கதாகவும் இருக்கிறது. அண்மையில் இந்த வெள்ளம் வந்த பொழுது வெள்ள வாய்க்கால்களில் கட்டடங்களை அமைத்திருக்கிறவர்களுக்கு எதிராக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளாக இருக்கட்டும், பொதுமக்களுக்காக அவர் செய்யக்கூடிய விடயங்களாக இருக்கட்டும், ஊழல் லஞ்சம் எதிர்ப்புக்கு எதிராக அவர் அண்மையில் வெளியிடப்பட்டிருந்த தகவல், இந்த வெள்ள நிவாரணங்களை வழங்குவதாக கூறி சில தனி மனிதர்களாக இருக்கட்டும், சில யூடியூபர்ஸாக இருக்கட்டும், வெளிநாட்டு இல்லையா என்பதற்கு அப்பாற்பட்டு சென்றவர்களுக்கு, அதாவது ஒரு முறை நல் அந்த டொனேஷன் கிடைத்தவர்களுக்கே திரும்ப திரும்ப கிடைத்து கொண்டிருப்பதை அவர்கள் இனம் கண்டு பொதுமக்களுக்கும் புலம்பெயர் தமிழர்களுக்கும் ஒரு தகவல்களை முன்வைத்திருந்தார்கள். நீங்கள் உதவிகளையும் நன்கொடைகளையும் வழங்கப் போகின்றீர்கள் என்று சொன்னால் குறித்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலகத்தின் உத்தியோகபூர்வ இலக்கங்களையும் சில அந்த நேரங்களில் வழங்கி அந்த இலக்கங்களின் ஊடாக அவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய உதவிகளையும் நலன்புரி திட்டங்களையும் மேற்கொள்ள முடியும் என்று பொதுமக்களுக்கு அத்தகைய ஒரு தகவல்களை வழங்கியிருந்தார்கள். இப்படி ஊழல் லஞ்சம் எதிர் எதிர் ஊழல் லஞ்சங்களுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டுதான் வருகிறார்கள் சில நேர்மையான அதிகாரிகள். ஆனாலும் சிலர் எப்படி சொல்வது, சிலர் என்னதான் வினைதிறனான செயற்பாடுகளை மேற்கொண்டு வந்தாலும் சிலர் இருக்கின்றார்கள் இந்த லஞ்சம் ஊழல் என்பவற்றில் கைதேர்ந்தவர்கள் என்று கூட நாங்கள் சொல்லலாம். அப்படி இருக்கக்குள்ள இந்த சர்வதேச லஞ்சம் மற்றும் ஊழல் எதிர்ப்பு தினத்துல எங்களுடைய நாடு ஒரு வளம் நிறைந்த நாடு, அழகான நாடு, இலங்கை தீவு அப்படி என்கின்ற பொழுது அனைத்து வளமும் இருக்கக்கூடிய நாடு. இங்கு இருக்கக்கூடிய வளத்தை பயன்படுத்தி மக்களுக்கு வேண்டிய சேவைகளையும் லஞ்சம் ஊழலற்ற ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளோடு இந்த இந்திய சர்வதேச லஞ்ச ஊழல் எதிர்ப்பு தினத்தில் நாங்களும் ஒரு கோரிக்கையை வைத்துக் கொண்டு மக்களும் அதற்கு எதிராக செயற்பட வேண்டும் என்று எங்களுடைய நேயர்களுக்கு கூறிக்கொண்டு நாங்களும் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகின்றோம். மற்றும் ஒரு வணக்கம் தமிழொலியில் சந்திப்பதன் ஊடாக உங்கள் நேயர்களை நாங்கள் மீண்டும் வந்து சந்திப்போம் என்று கூறிக்கொண்டு, நாளை காலை மீண்டும் சந்திப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெற்று செல்கின்றோம். நான் என்று உங்கள் அன்பிற்குரிய ஹார்த்தியானி ராஜேஷ் கண்ணா மற்றும் வணக்கம்.
நான் ஹரிஹரன்.
நன்றி நேயர்களே.